அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் திருக்குறளின் வழியாக உங்களை தினம்தோறும் சந்திச்சிட்டு இருக்கேன். இந்த திருக்குறளின் பொருளை நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும்படி என்னுடைய முயற்சி தொடர்வதற்கு பல நாடுகளிலிருந்தும் பல அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் செய்வது சிறந்த முயற்சி என்று பாராட்டினீர்கள். என்னுடைய நன்றிகள் உங்களுக்கு உரித்தாகுவதாக. இந்த திருக்குறள் பாருங்க, ரொம்ப அற்புதங்க. என்னங்க அப்படி சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, பழி அஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை பழி எஞ்சல் எஞ்ஞான்று இல் அப்படின்றார். இல் என்றால் இல் வாழ்க்கை சொல்றாரு. யாரெல்லாம் பழிக்கு அஞ்சி தன்னுடைய செல்வத்தை சேர்க்கிறார்களோ, பழிக்கு அஞ்சி சேர்த்த செல்வத்தை உறவினர்களோடு பகிர்ந்து கொள்கிறார்களோ, அவர்கள் இந்த உலகத்தில் நிலைத்து வாழ்வார்கள் என்று சொல்கிறார். எப்படிங்க? ஆஹ் சொல்லுவாங்களே, பழி வந்துரும் அப்படின்னு பயந்து, ஐயோ என்னை யாரும் திருடுன்னு சொல்லிடுவானோ, என்னை யாரும் லஞ்சம் வாங்குவேன்னு சொல்லிடுவானோ, என்னை யாரும் ஊழல்காரன் சொல்லிடுவானோ அப்படின்னு யாரெல்லாம் பழிக்கு அஞ்சி நேர்மையாக வாழ்கிறார்கள் பாத்தீங்களா, அந்த மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கையே இன்பமான வாழ்க்கை அப்படின்றார். வீட்டுல கஷ்டம் இருக்கதான் செய்யும். ஆனா அதுக்குன்னு நம்ம கஷ்டப்படுறோமே, நம்ம மேலுக்கு வரணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு பழி வரக்கூடிய செயல்களை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வையுங்கள். அதை இவர் சொல்றாருங்க. பழி அஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்று இல் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.